அருட்பெரும் ஜோதி வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தைப்பூசம் குரு பூசம் அன்று என்ன மந்திரம் சொல்லணுங்க குருஜின்னு கேட்டிருந்தாங்க. அன்றைய தினத்துல அகத்திய பெருமான் முருகனை நோக்கி மிக சூட்சமமாக வெளிப்படுத்திய சகல ஐஸ்வர்யங்களையும் தரக்கூடிய மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். அந்த மந்திரம்: ஓம் முருகா, குருமுருகா, அருள்முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலனே, சண்முக சடாச்சரனே, கனவிலும் நினைவிலும் நீ காக்க, ஓம் ஸ்ரீம் ஐம் வேல் காக்க என்கின்ற இந்த மந்திரத்தை உங்க வீட்டுல வேல் இருந்துச்சுன்னா வேலை கையில வச்சு மனமாற ஒரு 108 முறை ஜபம் செய்யுங்கள். அகத்தியரின் ஆசையும் முருகப்பெருமானின் ஆசையும் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய தொல்லைகளுக்கும் துன்பங்களுக்கும் பூசத்தன்று சொல்லக்கூடிய இந்த மந்திர ஜபம் பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். தைப்பூசம் இயல்பாகவே மகர சங்கராந்தி என்று சொல்லக்கூடிய பொங்கல் முடிஞ்சு வரக்கூடிய பௌர்ணமியுடன் இணைந்து வரக்கூடியது. பூச நட்சத்திரம் குருவுக்கான நட்சத்திரம், பிரகஸ்பதி குருவுக்கான நட்சத்திரம். இந்த முறை குரு நாள்லேயே வருது. இரவு நேரத்துல சந்திரனோட பார்வை உங்க மீது விழுகிற மாதிரி வெட்ட வெளியில உட்கார்ந்து ஒரு முருகன் வேலை கையில வச்சுக்கிட்டு நான் சொன்ன இந்த மந்திரத்தை நீங்கள் மனமாற ஜபம் செய்யுங்கள். உங்களுள் பெரும் மாற்றம் ஏற்படுவதை கண்கூடாக பார்க்க முடியும். இது இல்லாமல் பல சித்தர்களும் சித்தர்கள் வழியில் பயணிப்பவர்களும் சொல்லக்கூடிய ஒரு மந்திரமான ஓம் ஷௌம் சரவணபவ ஸ்ரீம் க்ளீம் க்ளாம் ஷௌம் நமக என்கின்ற முருகனின் மூல மந்திரத்தை நீங்கள் ஜபம் செய்யலாம். இந்த மூல மந்திரத்தை நீங்கள் ஜபம் செய்தால் காலனே தள்ளி போவார் என்று சொல்லி உள்ளார்கள். நாமும் இந்த மந்திரத்தை தைப்பூசத்தன்று இரவு நேர ஜபமாக செய்து முருகனின் முழு ஆற்றலையும் பெறுவோம். 6 முகத்துடன் 12 கரங்களுடன் இருக்கக்கூடிய முருகனின் சக்தி மிக்க வேல் பெற்ற நாளும் அந்த நாள். ஆனால் அன்றைய நாள்ல நீங்க வேலை கையில வச்சு இந்த மந்திரத்தை சொல்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த நாளை முன்னிட்டு, தைப்பூசத்தை முன்னிட்டு நம்மளோட அக்ஷயம் டிவைன் சென்டர்ல சென்னையில மிக அற்புதமான ஒரு தைப்பூசத்தை முன்னிட்டு ஜோதி வழிபாடு, அதோடு சேர்ந்து சத்யநாராயண பூஜையும் ஏற்பாடு செஞ்சிருக்கோம். உலகெங்கும் இருக்கக்கூடிய நமது அன்பர்களும் நண்பர்களும் இதுல உங்க பேரை பதிவு செஞ்சு சங்கல்பம் செய்யுங்க. சென்னையில் இருக்கக்கூடிய அன்பர்கள் நேரடியாகவே வந்து கலந்து கொள்ளுங்க என்று அன்புடன் வேண்டிக் கொள்கின்றோம். தைப்பூசத்தை முன்னிட்டு நம்மகிட்ட சஸ்திரபந்திரம் கருங்காலி வேல் வாங்குறவங்களுக்கு பஞ்சலோக வேலும் சேர்த்து பிரசாதமாக அனுப்பிவிட இருக்கின்றோம். தேவைப்படுபவர்கள் கீழக்கக்கூடிய தொலைபேசிகளை தொடர்பு கொண்டு வாங்கி பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உலகெங்கும் இருக்கக்கூடிய முருக பக்தர்கள் அனைவரும், இது தமிழுக்கான நாள், தமிழ் கடவுளுக்கான நாள், குருவுக்கான நாள். அனைவரும் வெற்றிவேல் வீரவேல் என்று இந்த வழிபாடுகளை செய்வோம். சகல செல்வங்களையும் சகல ஐஸ்வர்யங்களையும் பெறுவோம். தைப்பூசம் அனைவருக்கும் நன்மையை தர வேண்டும் என மனதார வேண்டிக் கொள்கின்றேன். முருகன் நமக்கு அனைத்தையும் தருவார்.
தரட்டும், தருவார். நல்லது நடக்கட்டும். வாழ்க.